நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நமக்கு சாத்தமாக்கி அதை எதிர்கொள்ளக்கூடிய துளாராசி அன்பர்களுடைய நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் 16 செப்டம்பர் 2024 8 மணிக்கு திங்கட்கிழமை கும்பராசி சதுர்த்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் துளாராசிக்காரர்களாக நமக்கு எப்படி இருக்கும்? சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரத்தை கொண்டவர்கள் நாமல். அந்த மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் அந்த காலில் தான் குரு இருக்கார், அதாவது செவ்வாயினுடைய காலில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு வர்றார், அதாவது துலா ராசிக்கு வர்றார். கொஞ்ச நாள் கழிச்சு 5இல் சனியும் செவ்வாயும், 6இல் ராகுவும், 8இல் குருவும், 9இல் செவ்வாயும், 12இல் சூரியன் புதன் சுக்கிரன் கேது இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். இதற்கப்புறமா புதன் வந்து 11இல் இருக்கார், 12க்கு வர்றார் 3 நாள் கழிச்சு. அதற்கப்புறமா சுக்கிரன் நம்முடைய துலா ராசிக்கு இடம்பெயர்கிறார். 12இல் இருக்கும்போது சுக்கிரன் அங்கே வந்து நீச்சபங்க ராஜயோகம், அதாவது சுக்கிரன் புதன் உச்சம் ஆட்சி இருக்கக்கூடிய இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீடு அல்லது புதனுடைய வீடு, அது 12ஆம் வீடு. நமக்கு ஆக்சுவலாக நம்முடைய சொந்த வீடு தான் சுக்கிரன், வீட்டுக்காரன் தான், துலா ராசிக்குடையவன் தான். ஆனால் எட்டாம் வீட்டுக்குடையவன் 12ஆம் வீட்டுக்கு மைனஸில் போக வச்சு பலவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். இந்த புதன் அண்டு சுக்கிரன் சேர்ந்த காம்பினேஷனே நமக்கு வந்து பெரிய லாபம். எல்லா விதமும் இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு மிக மிக அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். மணி ஃப்ளோ இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும் சார். எல்லாருக்குமே இந்த துளராசிக்காரர்களுக்கு கேட்கவே வேண்டாம், நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி மணி ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம உழைக்கணும். உட்காந்துட்டே இருந்தோம்னா மணி ஃப்ளோ வருமா அப்படின்னா சில சந்தர்ப்பத்தில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நமக்கு ஒரு நல்ல விஷயம் காதில் வேணும். துளராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அது ஆணோ பெண்ணோ, இந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் நம்ம காதில் விழும். பெண்ணாக இருந்தால் நமக்கு குழந்தை பிறந்ததுன்னா அது நல்ல விஷயம் நம்ம காதில் வரும். நம்ம ஆஃபீஸ் போகாமையே நமக்கு பைசா வந்துட்டு இருக்கும். ஆணாக இருந்தால் அது ஒரு நல்ல விஷயம், அதனால் நமக்கு பைசா வரக்கூடியதாக, அந்த குழந்தையினால் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக, மனைவி வீட்டில் உட்காந்துட்டே நமக்கு சமைச்சு போட்டுருக்கிறதுனால இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையில் நமக்கு வரும். இன்னொரு விஷயம், இப்போ நம்ம சில பேருக்கு அதிகமாக வீட்டிலேயே உட்காந்து பணி செய்யக்கூடியத சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது, அது இப்போ நடக்கலாம். ரெண்டாவது, 6ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால அந்த இடத்தை சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாரும் சேர்ந்து பார்க்கறதுனால வெளிநாடு செல்வதற்கோ வெளி ஊர் செல்வதற்கோ ப்ரமோஷன் கிடைத்து வெளியில் போகிறதுக்கோ படிப்புக்கு வெளியில் போகிறதுக்கோ ஆர்டர் நம்ம அப்ளிகேஷன் போட்டிருந்தோம், முயற்சிகள் எடுத்திருந்தோம்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் வருவதற்கு நிச்சயமாக இருக்குது.
ஆனாலும் சில சில உபாதைகள் நமக்கு அடிவயிற்று பிரச்சனை இருக்கிறது, ஷோல்டர் பெயின், அதாவது பின் முதுகு வலிக்கிறது, அந்த கழுத்து வலிக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன பெயின், அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், அதையும் நாம் பார்த்துக்கணும். மைனஸ் பாயிண்ட்டு அதெல்லாம் இருக்குது. அதையும் நாம் கருத்தில் கொண்டு இந்த புரட்டாசி மாதத்தை எதிர்கொள்ள வேண்டும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் புரட்டாசி மாதம்னா நமக்கு அஷ்டமத்தில் தான் குரு இருக்கார், எட்டாம் இடத்துல தான் குரு இருக்கார். ஆனால் அவர் மூன்றுக்கு உடையவர். மூன்றாம் வீட்டுக்குடையவன் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் கருத முடியும். ஏன்னா நமக்கு குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டுக்கும் இருக்கிறதுனால நாம் எதிர்பார்க்கக்கூடிய வீடு, மனை, வாகனம் வாங்கிறதுக்கு முயற்சி எடுத்திருந்தோமையானால் நிச்சயமாக அதற்கு சாத்தியக்கூறுகள் அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த மாதம் நமக்கு செலவினம் வரணும்னு இருக்குது, செலவுகள் பண்ணணும்னு இருக்குது. அது வருமானம் வந்து செலவழியும். அதாவது ஒரு லோன் போட்டு வரக்கூடிய வருமானம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய செலவுகள், அல்லது நம்முடைய குழந்தைக்கு கல்யாணம், மேரேஜ், வேறு ஏதாவது விஷயத்திற்காக வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சிறு சிறு செலவினங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் நம்ம பிஎஃப்ல லோன் போடுவோம், வேறு இடத்துல கடன் வாங்குவோம், அப்படியும் இருக்கும். ஆனாலும் மணி ஃப்ளோ நம்மளுக்கு இருக்குன்றதுனால அது நிச்சயமாக நடக்கக்கூடியதாக, நல்ல காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கான்னு அது புதனுடைய வீடு. அந்த புதனும் செவ்வாயும், ஏன்னா செவ்வாயினுடைய வீட்டில் புதன் இருக்கான், அதாவது புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்குச்சு, புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் 12ஆம் வீட்டில் இருந்தாலுமே நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அந்த செவ்வாய் அமைந்திருக்கிறார். அந்த செவ்வாய் நம்முடைய 1, 2, 3, 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாயினுடைய பார்வை மெடிக்கல் ரெப்பாக இருந்தவர்களுக்கு, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதுரை மேன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஷேர்ஸ் வாங்கினோம் அப்படின்னா அந்த ஷேர்ஸில் போடக்கூடிய தொகை அது வந்து செலவினம் தான். அந்த ஷேர்ஸ்னால் வரக்கூடிய வருமானம் நமக்கு வரும், அதையும் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ஷேர்ஸில் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும், ஏற்றம் தாழ்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. சில சில இன்னல்களை கொடுக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. அதனால் அவசரப்பட்டு ஷேர்ஸில் போடுறது அப்படிங்கிறது முடிவெடுக்க வேண்டாம். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே டூரிசம் ரொம்ப அருமையாக இருக்கும் சார். நாம் டூரிஸ்டாக இருந்தாலும் அல்லது டூரிசத்தை நாம் அழைச்சிட்டு போனாலும் அல்லது நமக்கு அந்த இடத்துல தொழில் அதிபர்களாக இருந்தாலும் தொழில் செய்கிறவர்களாக இருந்தாலும் வேலையாளாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாதம் நல்லதொரு வருமானம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கும் ஆன்மீக துறையில் இருப்பவர்களுக்கும் பணம் நல்லா கொட்டக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆனால் நேர்மையாக நாம் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் நம்ம கூட இருக்கார், 12ஆம் இடத்துல புதன் இருக்க, கேதுவோட சம்பந்தம் சூரியனோட சம்பந்தம். அதனால் நேர்மையாக உழைக்கக்கூடிய மணி நமக்கு வந்து சேரும். மினிஸ்டர்ஸ் யாராவது இதில் காரியம் நடக்கணும் அப்படின்னா ஒரு டிரான்ஸ்ஃபருக்காகவோ அல்லது மற்றதுக்காகவோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களை நாம் பிடிச்சோமே ஆனால் எம்பி, எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டட் யாராவது பிடிச்சோம்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நடக்கக்கூடியதான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை நாம் செய்து கொள்ளலாம்.
மெயினாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கலைத்துறையில், சின்னத்திரை பெரியத்துறையில் இருந்தாலுமே சுக்கிரனால், சூரியனால், புதனால் பார்க்கப்படுவதால் நிச்சயமாக நமக்கு லாபத்தை தரக்கூடியவனாக அமைந்திருக்கிறான். அந்த ராகு மூன்றாம் பார்வையாக நம்முடைய நான்காம் வீட்டையும் பார்க்கிறான், நம்முடைய எட்டாம் வீட்டையும் பார்க்கிறான். இதனால் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தனியாக முடிவெடுக்காமல் ஒன்று அப்பா அம்மாவோடையோ அல்லது மனைவி கணவனிடமோ கணவன் மனைவிடமோ கலந்து முடிவெடுத்தல் என்பது மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதற்கெல்லாம் மேலே நமக்கு தெய்வத்தை வணங்கி வருதல், நிச்சயமாக வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் கோவிலுக்கு சென்று நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை வணங்கி வருதல், நவகிரகத்தை ஈவினிங் 7 8 8 வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு மேன்மையையும் இந்த மாதம் தரும் என்பது சாத்தியம், சந்தேகமே இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.